இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. நேற்றைக்கு இந்திய நாட்டின் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார். அதனை ஒட்டிதான் இன்றைக்கு திராவிடர் கழக தலைவர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். பலதரப்பட்ட ஏமாற்றங்களின் மொத்த கூட்டுத்தொகையாக இந்த காவி பட்ஜெட் அமைந்துள்ளது என்பதை வேதனையுடன் குறிப்பிட்டே ஆக வேண்டும். வேலை வாய்ப்புக்கு வழியில்லை, பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கி கார்ப்பரேட்டுகளை கொழுக்க வைக்கும் பட்ஜெட் தான் இது என்று ஆசிரியர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். திராவிடர் கழகமும் திராவிட இயக்கமும் பொதுவுடை இயக்கமும் இணைந்து செல்லும் இரண்டு தண்டவாளங்கள் போன்றவை. மனு தர்மத்திற்கும் சமதர்மத்திற்கும் இடையேதான் இன்றைய போராட்டம். ஒருபோதும் சமதர்மம் தோற்காது, மனு தர்மத்தை ஆட்சிக்கு வரவிட மாட்டோம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டில் திராவிடர் கழக தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். அது குறித்தான முழுமையான செய்திகள் இன்றைக்கு விடுதலையில் வெளிவந்திருக்கிறது. வாசகர்கள் அதனை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீதித்துறையில் தேவை சமூக நீதி என்று இன்றைய விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. இந்தியாவில் மாவட்ட கீழமை நீதிமன்றங்களில் சமூக நீதி மற்றும் இடஒதுக்கீட்டை நிலைநாட்டுவதில் tamilnadu தேசிய அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது என இன்றைய விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. வாசகர்கள் படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். tamilnadil நாம் பொறுப்பேற்று நாம் பெறப்போகும் வெற்றி பாஜகவை வீழ்த்த முடியும் என்ற நம்பிக்கையை ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் வழங்கும் வெற்றியாக இருக்க வேண்டும். ஒற்றுமை இருக்கும் இடத்தில் பாஜகவின் பாசிச எண்ணம் ஒருபோதும் பலிக்காது என்பதை நாம் மீண்டும் நிரூபித்து காட்டுவோம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு நிறைவு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முழக்கமிட்டிருக்கிறார்.